அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam YouTube channel. நீண்ட நாட்களுக்கு பிறகு Uru Manthrigam சேனலில் ஆடியோ பதிவிடுகின்றேன். வேலை பளுவின் காரணமாக ஆடியோ பதிவிட முடியல. இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பு உங்களோட பேச போகிறேன். உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு அருள் தராமல் இருக்க என்ன காரணம்? உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டிற்குள் வராமல் வாசலிலேயே நின்று கொண்டிருக்க என்ன காரணம்? உங்கள் குலதெய்வம் உங்கள் குடும்பத்தின் மீது கோபமாக இருக்க என்ன காரணம்? நீங்கள் ஜோதிடர்கிட்ட மாந்திரிகிட்ட போய் பார்க்கும்பொழுது அவ ஒரு சிலர் இந்த வார்த்தை சொல்லுவாங்க, உங்கள் குலதெய்வம் வீட்டுக்குள்ளேயே வரல, உங்கள் குலதெய்வம் வாசல்லையே இருக்குது, அல்லது உங்கள் குலதெய்வம் கோபமாக இருக்குது, இப்படிலாம் சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நான் ரெண்டு காரணம் இப்போ சொல்ல போகிறேன். இந்த ரெண்டு காரணத்தில் ஏதாவது ஒரு காரணமாக இருக்கலாம். ஒரு குடும்பத்தை காக்கும் தெய்வம் அப்படின்னா குலதெய்வம். எத்துணை தெய்வங்கள் இருந்தாலும் அந்த குலதெய்வத்தின் அருள் உங்கள் குடும்பத்திற்கு இல்லாவிட்டால் உங்கள் குடும்பத்தின் முன்னேற்றம் தடைபடும். சதா சண்டையாகவே இருக்கும், நிம்மதிங்கிறதே இருக்காது. காசு பணம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் போகும், காசு பணம் இருந்தும் நிம்மதி இல்லாமல் போகும், எல்லாமே இருந்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்காது. இப்படி ஏதாவது ஒரு தொந்தரவு வந்து கொண்டே இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு இந்த குலதெய்வத்தினுடைய அருள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்காம போக. முதல் காரணம், உங்கள் முன்னோர்கள் செய்த பாவ வினையின் காரணமாக உங்கள் குலதெய்வம் உங்களை பாராமுகமாக இருக்கும். முன்னோர்கள்னா யாரு? உங்களுக்கு முந்தைய மூன்று தலைமுறை, அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி, இப்படி மூன்று தலைமுறை இருக்குல்ல. ஏன்னா மூன்று தலைமுறை வரைக்கும் செய்த பாவங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கும். இந்த மூன்று தலைமுறையில் நமது முன்னோர்கள் பாவம் ஏதாவது செஞ்சிருந்தா உங்க குலதெய்வத்தோட அருள் கிடைக்காது. இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? சிலருக்கு ஜாதக ரீதியாக பார்த்தாலே தெரியும், சிலருக்கு வாக்கு முறையில் பார்த்தா முன்னோர்களுடைய பாவங்கள் தெரியும். இன்னொரு காரணம் இருக்கு. சில ஜோதிடர்கள் சொல்லுவாங்க, உங்களுக்கு முன்னோர் சாபமும் முன்னோர் தோஷமும் இருக்குங்க அப்படிம்பாங்க. இந்த முன்னோர் சாபம் முன்னோர் தோஷம் அப்படின்னா என்னன்னா, உங்க முன்னோர்கள் ஏதோ ஒரு காரணத்தால உயிரிழந்துட்டாங்க. அது துர்மரணமோ அல்லது வயோதிகத்தால் மரணமோ அல்லது வியாதியால் மரணமோ இறந்துட்டாங்க. அந்த ஆத்மா இந்த மண்ணுலகில் அலைந்து கொண்டு இருக்கும். அதை நாம தான் முறைப்படி அதுக்குண்டான கர்ம காரியங்களையும் தர்ப்பண காரியங்களையும் திதி போன்ற சடங்குகளையும் முறையாக செய்து விண்ணுலகத்துக்கு அனுப்பணும். ஒரு சில ஆத்மாக்கள் நீங்க என்னதான் சடங்குகள் முறையாக செய்தாலும் அந்த ஆத்மாக்களுடைய கோபம் தனியாம இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆத்மாக்களாலையும் நீங்க எந்த விதமான முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையும் செய்யாம இருக்கிறதுனாலையும் குலதெய்வம் உங்களுக்கு அருளை தராம இருக்கலாம். இந்த ரெண்டு காரணம். ஒன்று, உங்க முன்னோர்கள் செய்த பாவம், அதை தான் தீய கர்மான்னு சொல்லுவாங்க. இன்னொன்று, உங்க முன்னோர்கள் ஆத்மா அலைஞ்சு கொண்டு இருக்கிறது, மண்ணுலகில் அலைஞ்சு கொண்டு இருக்கிறதுக்கு. இந்த ரெண்டு காரணமும் தான் உங்க குடும்பத்துல உங்க குலதெய்வத்தோட அருள் கிடைக்காம இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கும். ஒரு நல்ல மாந்திரீகரை அணுகி வாக்கு பாருங்க, அல்லது உங்கள் ஜாதகத்தை, உங்கள் குடும்ப உறுப்பினரோட எல்லாத்தோட ஜாதகத்தையும் ஒரு முறை பாருங்க. அதில் குறிப்பாக முன்னோர்களுடைய தீய கர்மா எங்களுக்கு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. முன்னோர் சாபம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதை சரி பண்ணுறதுக்குண்டான வழிகளை நீங்கள் செய்யுங்க. நான் அடுத்த ஆடியோவில் உங்கள் குடும்பத்துக்கு முன்னோர்களால் தீய கர்ம வினை, அதாவது முன்னோர்கள் செய்த பாவத்தால் தீய கர்ம வினை இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு சில அறிகுறிகளை சொல்கிறேன் அடுத்த ஆடியோவில். அது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். Uru Manthrigam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் மாந்திரிகத்தின் புனிதத்தை உங்களுக்கு எடுத்து சொல்வதற்காகவும் உங்களது பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்பதற்காகவும் தொடங்கப்பட்ட சேனல். தற்பொழுது பல பேருக்கு மாந்திரிக கலையை வாட்ஸ்அப் மூலமாக மிக எளிமையான தெளிவான தமிழில் பயிற்சி தந்து கொண்டிருக்கின்றேன். மாந்திரிக கலையில் தேர்ச்சி அடைந்து சிறந்த மாந்திரிகனாக மாற உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான தீய மாந்திரிக பிரச்சனையும் நீங்கி ஆனந்தமாய் வாழ எங்களை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஒரு அறிவிப்பு, பல நாட்களுக்கு பிறகு, நீண்ட நாட்களுக்கு பிறகு நேரடி பயிற்சி, ஸ்ரீ ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி நேரடி பயிற்சி பிப்ரவரி ஒன்பதாம் தேதி நடத்த உள்ளேன் ஈரோட்டில். விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். உச்சிஷ்ட கணபதியினுடைய அற்புதமான சங்கல்ப பயிற்சி எடுத்துக்கொள்ளலாம். மாக்காளியே நமக.